ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். முந்தின நாள் நைட்டே வந்து ஒரு டம்ளர் கம்பு, ஒரு டம்ளர் வந்து இட்லி அரிசி போட்டு ஊற வச்சுட்டேன். கொஞ்சமாக உளுந்து, கிரைண்டர் கொஞ்சம் ரிப்பேர் ஆயிடுச்சு, அதனால் வந்து மிக்சியில் அடிக்கலாம் அப்படின்னு கொஞ்சமாக ஊற போட்டிருக்கேன். கொஞ்சம் தண்ணியாக போயிருச்சு. கிரைண்டரில் ஆட்டினோம் அப்படின்னா நல்லா கெட்டியாகவும் இருக்கும். கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றிட்டு அதனால் கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்குது. அதனால் தோசை ஊற்றிக்கலான்னு கரைச்சி வச்சுட்டேன். முந்தின நாளே வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. அதனால் காலையில் சாமி கும்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். எல்லாம் ரெடியாக சந்தன குங்குமம்லாம் வச்சு வச்சுட்டேன். காலையில் எழுந்திரிச்சி வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு, ஓ சாரி, மழை பெய்யறனால கோலமும் போட முடியாது. இங்கே கேரளாவில் இப்போ ரெண்டு மூணு நாளாகவே நல்ல மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, விடாத மழை. அதனால் சும்மா அப்படியே வாசல் முன்னாடி நிலைவாசலில் மட்டும் கோலம் போட்டிருப்பேன். இன்றைக்கி வந்து பூஜை ரூமுக்கு புதுசாக ஒருத்தர் வந்திருக்காங்க. யாருன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். காலையில் எந்திரிச்சு பூஜை பண்ணலை அப்படின்னா அன்னைக்கு டே வந்து ஒரு சோம்பேறித்தனமாகவே தான் இருக்கும். காலையில் சாமி கும்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப மன திருப்தியாகவும் இருக்கும். கொஞ்ச நேரம் மழை நின்றுச்சு, மறுபடியும் மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு, பேஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. அப்படியே வந்து உருளியுமே ரெடி பண்ணிடலாம் அப்படின்ட்டு இதில் கொஞ்சமாக க பச்சை கற்பூரம் போட்டிருக்கேன், நல்லா வாசமாக இருக்கும். மாவு வந்து புளிக்கவே இல்லை. சரி என்ன பண்ணுறது, தோசை தானே ஊற்ற போகிறோம் அப்படின்ட்டு ஊற்றிட்டேன். ஆனால் தோசை வந்து நல்லா மொறு மொறுன்னு வந்துச்சு. எவ்வளோ கனமாலாம் ஊற்றலை, நல்லா லேசாகவே ஊற்றினேன். ஏன்னா மாவு கொஞ்சம் தண்ணியாக தானே இருக்குது. சூப்பராக தோசை வந்துச்சு. அதுக்கு ஒரு சட்னி ரெடி பண்ணேன். இன்னமுமே டேஸ்ட்டு அட்டகாசமாக இருந்துச்சு. நான் வந்து வீடியோ எடுக்கலை, ஏன்னா கரண்டு போய் போய் வந்துக்கிட்டு இருக்கனால கரண்டிலே கரண்டு இருக்கையிலே எடுக்கணும் அப்படின்ட்டு. கடலைப்பருப்பு, உளுந்து, வரமிளகாய், ஒரு பல் ஒரு முழு பூண்டு, அதை லைட்டாக நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி இலை போட்டேன். டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. மழை வந்து பட்டை எடுத்துக்கிட்டு இருக்குது. இது வந்து பேரிச்சம்பழம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நான் இதே ஃபஸ்ட் டைம் இப்படி முழுசாக பார்க்குறேன். நம்ம காஞ்சது தானே வாங்கி சாப்பிடுவோம், பழமாக நான் பார்த்ததில்ல. இன்றைக்கி வந்து லன்ச் என்ன பண்ணியிருக்கேன்னு சொல்லி பார்க்கலாம். சுட சுட சாதம், அதே மாதிரி கேரட் வந்து ரெண்டு கிலோ வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதனால் கேரட் வந்து அல்வா பண்ணு, கேரட் பொரியல் பண்ணு அப்படின்னு கேரட் பொரியல், ரசம், சாம்பார் வச்சுருந்தேன். இன்றைக்கி லன்ச் ரொம்ப சிம்பிளாகவே வச்சுருக்கேன். அப்படியே ரொம்ப நாள் சென்று நவாப்பழம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை வந்து நல்லா அலசிட்டு கொஞ்சமாக உப்பு, தனி மிளகாத்தூள் போட்டு பெரட்டி சாப்பிட்டோம் அப்படின்னா வேறு லெவலாக இருக்கும். ஃபஸ்ட்லாம் ஒரு டம்ளர் வந்து பத்து ரூபான்னு எங்கள் ஊரில் கிடைக்கும். இது வந்து கால் கிலோ நூறுரூவான்னு சொன்னாங்க. ரேட்டு கொஞ்சம் எ எக்ஸ்ட்ரான்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ கிடைக்கவே மாட்டேது, ரொம்ப ரேராக தானே கிடைக்கிது. கையோடு அப்படியே கிச்சனையுமே சாப்பிட்டு முடிச்சுட்டு க்ளீன் பண்ணியாச்சு. சமைச்சு முடித்ததும் கிச்சனை க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா நைட்டு சமையலுக்கு தானே போவோம். கிச்சன் பார்க்க கொஞ்சம் நீட்டாகவும் தெரியும். எனக்கு வந்து கவுண்டர் டாப்பெல்லாம் கிடையாது, கரெக்டாக இருக்கும். பாத்திரம் வைக்கிறது கூட கொஞ்சம் இடம் இல்லாமல் தான் இருக்கும்.